Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு அக்டோபர் மாதம் எப்படி இருக்கும் இதான் மெயினாக பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தை ஏழாம் இடத்துல இருந்து உங்கள் ராசியை பார்க்குறார். இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் அவர் எட்டாம் இடத்துக்கு மூவ் ஆகிறார். முதல்ல இந்த மாதம் பண வசதி பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். யாருக்கெல்லாம் இது வரைக்கும் ரொம்ப நாளாக பணம் வராமல் இருக்குது, அவுட்ஸ்டாண்டிங் இருக்குது, அல்லது கொடுத்த பணங்கள் திரும்ப வராமல் இருக்குங்கிறவங்களுக்கு அந்த பணங்கள் வருவதற்கான சூழ்நிலைகள் இதெல்லாமே இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு இருக்குது. யாரெல்லாம் இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸினுடைய நிலைமைகளை பார்க்குறோம், நீங்கள் ஏதாவது சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதம் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் உங்கள் பிஸ்னஸில் நீங்கள் எதிர்பார்த்த லாபத்தை அடைவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஆக இந்த அக்டோபர் இருபத்தி நாலு வரைக்கும் நீங்கள் எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் சரி உங்களுடைய துறையில் லாபம். அது மட்டுமல்ல, நீங்கள் யாருடையாவது பெருசாக கூட்டு சேர்ந்து பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணாலும் பார்ட்னரும் லாபத்தை அடைவார், நீங்களும் லாபம் அடைவீங்க. இதெல்லாமே இந்த மாதம் இருபத்தி நான்காம் தேதி வரைக்கும். அதுக்கப்புறம் உங்கள் பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட்டு தான் இருக்குது, பெருசாக ப்ராஃபிட் இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை. பார்ட்னர்ஷிப்லேயுமே ரிலேஷன்ஷிப் நல்லா இல்லை. இந்த அக்டோபர் இருபத்தி நாலுக்கு அப்புறம் பார்ட்னருக்காக உழைக்க வேண்டிய சூழ்நிலை, பார்ட்னர் பிரிஞ்சு போக வேண்டிய காலகட்டங்கள் நிறையா இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது பெரிய லெவலில் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க, இம்போர்ட் பண்ணுறீங்கன்னா உங்களுடைய ஏற்றுமதி இறக்குமதியில் நல்ல ஒரு பெனிஃபிட் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். அது இல்லாமல் உங்களுடைய வராத பணங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இதுவும் தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. இது வரைக்கும் லைஃப்பில் எனக்கு திருமணம் நடக்கலை, திருமணம் வேண்டான் இருந்தேன், மேரேஜை தள்ளி போட்டிருந்தேன் அப்படின்னு நினச்சவங்களுக்கெல்லாம் மேரேஜுக்கான வாய்ப்பு இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு இருக்குது. இந்த அக்டோபர் மாதங்கிறது புரட்டாசியும் ஐப்பசியும் கலந்த மாதங்கள். ஸோ எது எப்படி இருந்தாலும் திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நடப்பதற்கான சுச்சுவேஷன் இதெல்லாமே தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய முயற்சி ஸ்தானத்துக்குரியவர் சனி பகவான், அவர் நான்காம் இடத்துல இருக்கார். அப்படி இருக்கிறது நீங்கள் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் ராகு, அதுக்கப்புறம் குருவும் பார்க்குறாங்க. ஆக இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்குள்ளே நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணக்கூடிய காரியங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாகும். பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் சக்ஸஸ் ஆகாதான்னா நார்மலாக தான் இருக்குது. ஸோ உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் ராகு இருக்கிறது, நீங்கள் எகெயின் அண்ட் எகெயின் மறுபடியும் எந்த விஷயத்துலையும் ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க.
எவ்வளோக்கு நீங்கள் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அந்தளவுக்கு உங்களுடைய காரியங்கள் கைகூடி வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக ராகு மூணில் இருக்கிறது, நீங்கள் இந்த மாதத்தில் நிறைய சோசியல் மீடியாவை யூஸ் பண்ணுறதுக்கு, யூட்டிலைஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு, அத்தனை விதமான கம்யூனிகேஷனை, தகவல் தொடர்பையும் பயன்படுத்துவதற்கான சூழ்நிலைகள் நிறையா இருக்குது. உங்களை நீங்கள் டெவலப் பண்ணுறதுக்கோ அப்டேட் பண்ணுறதுக்கோ சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உருவாகும். நிறைய லேர்ன் பண்ணுவீங்க. ஃபர்தராக நீங்கள் பார்ட் டைமாகவோ ஜூம்லேயோ கரஸ்லேயோ மேலே படிப்பதற்கான சுச்சுவேஷன் இதெல்லாமே உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, உறவுகள், பிரிஞ்ச உறவுகள் மறுபடியும் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு, உறவுகளால் நன்மை, இது அத்தனையும் இந்த மாதத்தில் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அது இல்லாமல் இந்த மாதத்தில் எதிர்பாராத பயணம், குறிப்பாக வேலை நிமித்தமான அந்த பயணம் நமக்கு நன்மையை கொடுக்கும். ஸோ லைஃப்பில் உங்களுக்கான எய்ம் என்ன, ப்ராஜெக்ட் என்ன, அதை எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறது அப்படிங்கிற பிளானிங் எல்லாம் இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்குள்ளே பண்ணுங்கள். அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக நீங்கள் பெரிய லெவலில் ரீச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கு. தேவையற்ற மனக்குழப்பங்களை அவாய்ட் பண்ணுங்கள். தைரியமாக சிந்தித்து செயல்படுங்க. கண்டிப்பாக நீங்கள் என்னவாக ஆகணும்னு ஆசைப்பட்டீங்களோ அதுவாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள், எதிர்பாராத செய்திகள் அத்தனையும் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் கை கொடுக்கும். ரொம்ப நாளாக உங்களுடைய ப்ராப்பர்ட்டி விற்காமல் இருக்குங்கிறவங்களுக்கு சொத்துக்கள் விற்பதற்கான வாய்ப்பு, அல்லது அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள், அட்வான்ஸோ அக்ரிமெண்ட்டோ போடுறதுக்கான சுச்சுவேஷன் இது அத்தனையும் இருக்குது. யாருக்கெல்லாம் டாக்குமெண்ட்டில் பிரச்சனை இருக்கோ இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்குள்ளே அதெல்லாம் கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இது எல்லாமே உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் உங்களுடைய நான்காம் இடத்துல சனி வக்ரகதியில் இருக்கார். குருவுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறது. நீங்கள் ரொம்ப நாளாக லோன் வாங்கி, கடன் வாங்கி இடம் வாங்குறதுக்கு, வீடு வாங்குறதுக்கு, அல்லது வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குறதுக்கு, குறிப்பாக வெஹிக்கிள்ஸ், வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு, இது எல்லாத்துக்குமே இந்த மாதம் பதினா பதினெட்டாம் தேதி வரைக்கும் பாசிபிலிட்டிஸ் நிறைய உங்களுக்கு இருக்குது. அதில் நீங்கள் விவசாயத்தில் இருக்கீங்க அப்படின்னா ஓரளவுக்கு லாபம், மகசூல் உங்களுக்கு உண்டு. நீங்கள் யாரெல்லாம் மாஸ் ப்ரொடக்ஷனில் இருக்கீங்க, உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கிறீங்க அப்படிங்கிறவங்களுக்கும் உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தந்த நல்ல சேல்ஸு, அதுக்கு தந்த ப்ராஃபிட்டு, இதெல்லாமே உங்களுக்கு உண்டு. பட் இந்த மாதம் உங்களுடைய அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன்லேயும் ரொம்ப ரொம்ப கவனம். ஸோ எது எப்படி இருந்தாலும் இந்த மாதம் நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் உங்கள் வாழ்க்கையில் வருவாங்க. அல்லது ஆல்ரெடி உங்களுக்கு இருக்கக்கூடிய நட்பு வட்டாரத்தால் நன்மை. குறிப்பாக இந்த மாதம் உங்களுடைய ஆண் நண்பர்களால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம், இது எல்லாமே உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் ஒன்பதாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய சமூகத்தில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை கூடுவதற்கான வாய்ப்புகள், உங்களுடைய சோசியல் ஆக்டிவிட்டீஸ் அதிகரிப்பதற்கான சுச்சுவேஷன், யாரெல்லாம் கவர்மெண்ட்டால் காரியத்தை எதிர்பார்த்து காத்துட்றீங்களோ அதை நடப்பதற்கான வாய்ப்புகள், இதெல்லாமே அக்டோபர் ஒன்பதாம் தேதிக்கு அப்புறம் உண்டு. பெரிய லெவலில் தொழில் ஆரம்பிக்க நினைக்கிறவங்க, இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ண நினைக்கிறவங்க, ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்க நினைக்கிறவங்க, தொழில் முனைவோராக வரணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் ஒன்பதாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இருக்குது. பெரிய மனிதர்களுடைய நட்பு தொடர்பு உங்களுக்கு கிடைக்க வேண்டிய காலங்கள் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு.
அது மட்டுமல்ல, இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் மணி ரொட்டேஷன் ஓரளவுக்கு நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். இந்த மாதத்தில் உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குது, ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, கரியர் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய சர்வீஸ்க்குரியவர் சுக்கிர பகவான், அவர் பார்த்திங்கன்னா நல்ல இடத்துல இருக்கார். ஒரு பக்கம் வேலை வாய்ப்புகள் என்பது உங்களுக்கு பிரமாதமாக இருக்குது இந்த மாதம். இன்னொரு பக்கம் சனி பகவானும் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை பார்க்குறது. வேலை இல்லாமல் இல்லை, நீங்கள் ஐடியலாக இல்லாமல் இல்லை, ஏதாவது ஒரு ஜாப் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அதுலேயும் சனி பார்க்குறது, ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள், எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் ஃபீல்டில் நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி பெரிய லெவலில் நீங்கள் ரீச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக வேலையில் ப்ரொமோஷனோ, இன்க்ரிமெண்ட்டோ, இன்சென்டிவோ, போனஸோ, அரியர்ஸோ, ஹைக்கோ என்னெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ அதெல்லாம் கிடைக்கும். வேலையை விட்டு வெளியில் வந்தவங்க, வெளியேற்றப்பட்டவங்க, வேலை தேடிட்டு இருக்கிறவங்க, வயசானவங்க அத்தனை பேருக்கும் உங்களுடைய எலிஜிபிலிட்டிக்கு தகுந்த மாதிரி வேலை, அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இந்த மாதத்தில் நிறையவே உங்களுக்கு இருக்குது. முதலே சொன்ன மாதிரி நீங்கள் யாரெல்லாம் காம்படேட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்களோ ஓரளவுக்கு பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இதுவும் உண்டு. லோன் எதுவும் அப்ளை பண்ணிங்கன்னா கிடைக்கும். உங்களுடைய எதிரிகள், டைரக்ட் இன்டைரக்ட் எனிமீஸ் யாராக இருந்தாலும் அவங்கள நீங்கள் ஜெயிப்பதற்கான சுச்சுவேஷன் இது எல்லாமே தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஆக இந்த மாதம் நல்ல ஒரு பெண் வேலையாட்களை எதிர்பார்த்து காத்திருந்தவங்களை லேபர்ஸ் இருக்காங்க. அது மட்டுமல்ல, இந்த காலகட்டங்களில் ஏதாவது வீட்டில் வளர்ப்பு பிராணிகள் வளர்க்கணும், பெட் அனிமல்ஸ் வளர்க்கணும்னு ஆசைப்பட்டவங்களுக்கு அது வளர்ப்பதற்கான வாய்ப்புகள் இது எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களுடைய லவ் பிரேக்கப் ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிறையவே உண்டு. லவ் சக்ஸஸ் ஆகல நிறைய ஸ்ட்ரகிள், பிரச்சனைகள், போராட்டங்கள் உங்களுக்கு இருக்குது. ஸோ உங்களுடைய லவ்வில் நிறைய தடைகளும் இந்த மாதம் இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டுமல்ல, நீங்கள் எவ்வளோதான் இருந்தாலும் உங்களுடைய நான்காம் இடத்துல சனி, வாழ்க்கையில் பெரிய பிஸ்னஸ் மேக்னட்டாக இருந்தாலும் சரி, பெரிய போஸ்டிங்கில் சர்வீஸில் இருந்தாலும் சரி, ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த திருப்தியற்ற மனநிலை என்பதை நீங்கள் மாற்றுங்க. உங்களுக்கு எல்லாம் இருந்தால் கூட இல்லாத மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இந்த மாதம் உண்டு. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் எங்கெல்லாம் ஆஞ்சநேயர் இருக்காரோ ஆஞ்சநேயருடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். அது இல்லாமல் எங்கெல்லாம் பைரவர் இருக்காரோ பைரவரை நல்லா தரிசனம் பண்ணுங்கள். குறிப்பாக இந்த மாதத்தில் நீங்கள் பிரம்மாவுடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப முக்கியம். இது எல்லாவற்றுக்கும் மேலாக முருகப்பெருமானை நல்லா தரிசனம் பண்ணுங்கள். உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். நன்றி, வணக்கம்.